ஒரு ஒரு நாளில் மழை வந்து டோட்டல் யூஏஏ வந்து அப்படியோ மழையால் வந்து மூழ்கிடுச்சு என்றான் சொல்லலாம். கலர் என்ன இந்த இது பேய் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம நாட்டில் கூட அப்படி நான் பார்த்ததில்லை. இங்கே இல்லாமல் வந்து ரொம்ப பிளாக் ஆகிட்டு ரோட்டில் இறங்கி இப்படி, அதாவது ரோட்டில் வாகனம் போகும் நேராக வந்து அந்த ரோடு வந்து பிளாக்காக இருக்கும். அப்போ ஒரு ரோடு வந்து நிரந்தரம் வந்து போயிட்டு வரையில் அது ஒரு நிலைமை ஏற்பட்டுக்கு. வணக்கம் மக்களே, நான் உங்கள் அஜய் துபாய் வந்து. அதாவது லாஸ்ட் வீக்கு வந்து சிக்ஸ்டீன் அந்த நினைக்கிறேன், பதினாறாம் தேதி வந்து துபாயில் ஒரு ஒரு நாளில் மழை வந்து டோட்டல் யூஏஏ வந்து அப்படியோ மழையால் வந்து மூழ்கிடுச்சு என்றான் சொல்லலாம். அப்போ என்ன நடந்தது, இன்ன வரைக்கும் என்ன நடந்து கொண்டிருக்குன்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, லாஸ்ட் வீக் திங்கட்கிழமை வந்து என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட்டு நை அந்த நைட்டே வந்து நான் ரூம் வந்துட்டேன். அந்த நடந்ததை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்டா. அப்போ பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதி அப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டேன். அந்த நைட்டு வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி அப்போ வந்து ரூமில் வந்து தூங்கிட்டு நான் நெக்ஸ்ட் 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 டே வந்து நைட் ஷிஃப்ட்டு. அப்போ வந்து தூங்கிட்டு ஓகே காலையில் எழும்பு கொண்டு போட்டு படுத்தது. பிறகு பதினாறாம் தேதி டியூஸ்டே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எனக்கு என்னென்னு தெரியல, தூக்க கலக்கம் வந்துக்கு. தூக்க கலக்கம் வர எழும்பி பார்த்து, இப்போ இது நான் பெட்டில் இருந்துட்டு பெட்டில் இருந்துட்டு வெளியில் பார்த்தேன். அப்படி என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம்ன்ட்டு பார்த்தா அப்படியே ஃபுல்லாக வந்து மேகங்கள்லாம் வந்து ரொம்ப கலர் என்ன இந்த இது பேய் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம நாட்டில் கூட அப்படி நான் பார்த்ததில்லை. இங்கே இல்லாமல் வந்து ரொம்ப பிளாக் ஆகிட்டு, எப்படி சொல்கிறது, டோட்டல் அந்த மூ மேகங்கள்லாம் வந்து ரொம்ப இருட் இருண்டு அந்த ஒரு ஒரு காலையிலே ஒரு மூணு நாலு மணிக்கு அந்த ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து இந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப இருட்டிட்டு, எனக்கு என்னடா பார்த்தேன்னு, என்னடா இது என்ன நடக்குது வெளியிலன்ட்டு நான் எட்டி எட்டி பார்த்து பார்த்துருந்தேன். பிறகு ஒரு ஓகே மழை பெய்யுது, மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகுதுன்ற மாதிரி இருந்தது. திரும்ப மழை ஸ்டார்ட் ஆகி மின்னல் அது இதண்டு வெளியிலையும் போகவே இல்லை. அது அன்றைக்கி அன்றைக்கி டியூஸ்டே ஸ்டார்ட் பண்ண மழை வந்து நம்மளால் வெளியிலையும் போக முடியாது. அப்போ ஓகே எனக்கு நைட் ஷிஃப்ட் வேறு, நான் வெளியில் ஒரு பத்து மணிக்கு போகலான்ட்டு இருந்தேன். அப்போயும் மழை பெய்து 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 அப்போ டோட்டல் துபாய் வந்து ஒரு ஈவினிங் அஞ்சு மணியை போல் வந்து சரி புல் ஃபுல்லாக வந்து மழை வந்து வெள்ளம் ஆயிட்டு. அப்புறம் வேலைக்கு போகலாம், ஓகே நம்ம நைட் ஷிஃப்ட்டு வேலைக்கு போகலான்ட்டு அப்போ வெளியில் எனக்கு வெளியில் வீடியோ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வெளியில் போயிட்டு நான் பஸ்ஸில் நாங்கள் பஸ்ஸில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போவோம். அப்போ போயிட்டு கீழே போகலாம் காலுக்கு இவ்வளவு காலுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்து இவ்வளோ தண்ணியை கடந்து போயிட்டு அப்பயும் மழை பெய்யுது. திரும்ப போய் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணால் பஸ்ஸு வரல. என்னடா அது இன்றைக்கு பஸ்ஸு வருமா வராதான்ற மாதிரி திரும்ப ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏன்டா அங்கேருந்து பஸ்ஸெல்லாம் இங்கே வருதில்லை. அதாவது நாங்கள் ஒர்க் பண்ண போகிற இடத்த ஹோட்டலில் இந்த பஸ்ஸு வந்து இங்கே வருதில்லை. ஏன்டா அவ்வளோ டிராஃபிக்கு. சில ரோடெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்டா அந்த ரோடெல்லாம் வந்து டனலாக இருக்கும். ஏன்டா நிலத்துக்கு கீழால தான் ரோடு போகும். அப்போ மேலே அந்த த பள்ளம் மே மேடுலைக்கு தண்ணியெல்லாம் வந்து பள்ளத்துக்கு போக அது வந்து பள்ளமாயிடும். இப்போ சிலர் நம்ம நாட்டிலலாம் ரோடு சேமாக இருக்கும். சம்டைம் இங்கே வந்து என்னென்னா ரோடெல்லாம் வந்து ஒரு டிசைனில் அமைப்பாங்க. அப்போ அவங்க ரோடெல்லாம் பள்ளத்துக்கால போகும். அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து தண்ணி நின்றா வாகனம் க்ரோஸ் ஆனால் வாகனம் வந்து மூழ்கிடும். அப்படியான பிரச்சனை. அப்போ அந்த ரோடு மூழாக மூழ்க மூழ்கினா வந்து அடுத்த ரோடை வந்து பார்ப்பாங்க. இப்போ என்னடா அது பஸ்ஸு வருது இல்லை, வேலைக்கு எப்படி போகிறேன்ற மாதிரி. இப்போ நாங்கள் வேலைக்கு போகிற இடத்துல வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து ஃபோர்டீன் ஹவர்ஸ் சிக்ஸ்டீன் ஹவர் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்டா அவங்களால ரூமுக்கு வரையில அது. அப்போ அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு திரும்ப நெக்ஸ்ட் டே நம்ம வந்து போவோம் ரெண்டு போட்டு. நெக்ஸ்ட் டே வந்து நான் வந்து அண்டைய நாள் வேலைக்கு போகலை பதினாறாம் தேதி. திரும்ப நெக்ஸ்ட் டே வந்து ரூமுக்கு வந்துட்டு ஓகே என்ன நடக்குது பதினா பதினேழாம் தேதி ஓகே பதினேழாம் தேதி வந்து ரூமுக்கு வந்துட்டு காலையில் வேலைக்கு போவோம். ஒரு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு தான். அப்போது அப்பையும் போயிட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணேன். ஃபோர் போகிற வரைக்கும் மேலே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி ரொம்ப வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு நான் போகிற வீடியோ ஆட் பண்ணுற பாருங்கள். பஸ்ஸு வந்து போகுது போகுது த்ரீ ஹவர்ஸ் எடுத்துக்கு நாங்கள் அந்த ஹோட்டலுக்கு போய் சேர்றதுக்கு. அப்போ பாருங்கள் செவன் ஹவர்ஸ் வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்காகவே செலவழித்தோம் நம்ம வண்டி. அப்போ போயிட்டு அந்த பஸ்ஸு இது நகருதில்லை. நீங்கள் அந்த நான் போகிற ஆட் பண்ணுற வீடியோவில் இந்த ஆட் பண்ணிக்க வீடியோவில் அந்த பஸ் வந்து நகருது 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 நகருதே இல்லை. அவ்வளோவுக்கு மெதுவாக போயிட்டு இருக்கு. சில கார்லாம் வந்து அவங்க ரோடு தெரியாமல் வந்து கொண்டு கொண்டு எங்கேயும் மணலுக்குள்ளே விட்டு ரோ காரு பெரிய பெரிய கார்லாம் வந்து அப்படியே மூழ்கி போயிட்டு. நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து லைவாக பார்க்கக்குள்ள இப்போ நீங்கள் அந்த இந்த வீடியோலாம் பார்க்கக்குள்ள ஜோக்காக இருக்கும், சீரியஸாக என்னடா கார்லாம் மிதங்குதுன்ற மாதிரி எல்லாம் தெரிஞ்சு கொண்டு விட மாட்டாங்களே. அவங்க கொண்டு வேலைக்கு போய் போகிறவங்க வாரவங்க கொண்டு மணலுக்குள்ளே விட்டுதா எங்கடா வண்டி போயிட்டான்ட்டு போட்டு வண்டிக்குள்ளே அழுத விட்டுட்டு வண்டியையும் ஓடுது இல்லைன்ட்டு போட்டு விட்டுட்டு போகிற வண்டியே தான். அப்படி நிறைய கார் வந்து நிறைய கார்ஸ் தான் கூடுதலாக நான் பார்த்தது பைக்ஸ்லாம் இருந்துக்கு. பட் அவ்வளோ கஷ்டத்தை கடந்து போயிட்டு வேலைக்கு போயிட்டு அது நெக்ஸ்ட் டே அதாவது எயிட்டீன்லேருந்து தான் எயிட்டீன்லேருந்து டோட்டல் துபாயில் வந்து என்ன பண்ணுவோம், ஏற்கனவே இது பாலைவனம் மண் மாதிரி தானே. அந்த மண்ணில் வந்து சாஃப்டாக இருக்கிறதெல்லாம் வந்து ரோடெல்லாம் ஃபுல்லாக மண். இப்படி அதாவது ரோட்டில் வாகனம் போகும் நேராக வந்து அந்த ரோடு வந்து பிளாக்காக இருக்கும். அப்போ ஒரு ரோடு வந்து நிரந்தரம் வந்து போயிட்டு வரையில் அதோட நிலைமை ஏற்பட்டுக்கு இந்த லாஸ்ட் வீக் எல்லா பிரச்சனையும் வந்து இப்போ எல்லா பணியாளர்கள், அதாவது லேபரு கணக்கு பெரியவங்க வந்து எல்லாரும் ஒரே ஆட்கள் தான்ற மாதிரி ரோட்டில் இறங்கி ரொம்ப வேலை பார்த்தாங்க. நாங்கள் பஸ்ஸில் போக்குள்ளேயே பார்த்துட்டு போனோம், இவ்வளோ பேர் இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மழை தண்ணிக்குள்ளே வந்து இப்போ மழை பெய்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அது அவங்க வந்து கண்ணாடியால் அப்படிலாம் கட்டுற பில்டிங் தானே எல்லாம் வந்து. அப்போ உள்ளுக்குள்ளுக்குள்ளே தண்ணி வர எல்லாருக்கும் பயம் வந்து. இப்போ இந்த ஃப்ரெண்டுக்கெல்லாம் கோல் எடுத்தால் மே அவன்ட ரூம் வந்து மேலே இருக்குது, கீழெல்லாம் தண்ணி, கீழே வரைய முடியாது. அப்போ இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு ஃபுட்டு எடுத்து சாப்பிடல, சும்மா க்ரோசரிக்கு போயிட்டு சாமான்டெல்லாம் போயிடல. அது ஏன்டா ஃபுல்லாக தண்ணி. சில கடையெல்லாம் வந்து தண்ணியால் வந்து இருக்கிற தண்ணி தண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோரில் தண்ணி இருக்கிறால கடைக்குள்ளே தண்ணி போயிட்டு எல்லா இடத்தையும். அப்போ கடையெல்லாம் மூடியாச்சு, திரும்ப ரெஸ்டாரண்ட்டெல்லாம் மூடியாச்சு. க்ரோசரி ஷாப்பு கஷ்டம். அந்த ரெண்டு மூணு நாளைக்கு அந்த ரெண்டு மூணு நாளைக்கு தான் அது வந்து பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வெளி இப்போ ஆன்லைனில் ஆர்டர் ஃபுட்டு ஆர்டர் பண்ணலான்னு ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணல. அது அந்த நிலைமை ஏற்பட்டுக்கு. திரும்ப என்ன சொல்கிறது, வேலைக்கு போகிற கஷ்டம். வேலைக்கு இப்போ நம்மளோட பெரிய ஆட்களே வந்து அங்கேயே நிற்பாங்க ச வேலை இடத்த. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் வேலைக்கு போகணுன்ற ஒரு ஐடியாவில் அந்த வீக் அந்த ரெண்டு மூணு நாள் வந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. எப்படி தான் வேலைக்கு போகிறது, சாப்பாடு இது பிரச்சனை. திரும்ப நான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து எல்லா இடத்தையும் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு டோட்டல் துபாயிலே வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் போயிட்டு திரும்ப சார்ஜா அபுதாபிலேருந்து ஃப்ளட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க என்ன இந்த வரைக்கும். திரும்ப இந்த மெட்ரோ வந்து, ஏன்னா நான் ரொம்ப ட்ராவல் பண்ணுறேன், நான் வந்து இப்படி தான் வெளியில் போயிட்டு நான் சுச்சுவேஷனை காட்டலாம் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கன்ஃபார்ம் இல்லை. இப்போ துபாயிலேருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து அந்த எக்ஸ்போ சிட்டி வரைக்கும் போகிற மெட்ரோவில் வந்து அது இடை இடைக்குள்ளே தான் போகுது என்று கேள்விப்பட்டேன். அந்த பிஸ்னஸ் வேக்கு முன்னாடி தான் ட்ராப் பண்ணுறாங்க. நம்ம அங்கிட்டு போயிட்டு வீடியோ பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்குது. அதான் நான் இந்த வீடியோவை ரூமில் இருந்து போடுறேன். ஒரு நாளைக்கு ரூம் டூரையும் வந்து காட்டுறேன் எப்படி இருக்கான்ட்டு. நான் ஏன் இப்படி நடந்தது சொல்கிறேன்டா, இப்போ நீங்கள் பார்க்குறாங்களே தெரியாது, அந்த ஜோக் மாதிரி தான் எல்லோரும் எல்லோரும் எடுத்திருந்தீங்க அந்த வீடியோலாம் வந்து நான் பார்த்து நிறைய வீடியோ. என்னென்னு சொல்கிறேன், இப்போ உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட பிரதர்ஸ் யார் யார் அப்பா யாராக இருந்தாங்கன்னா வந்து எல்லோரும் வந்து இங்கே பெரிய பெரிய பொசிஷனில் வேலை பார்க்கல. அப்போ எல்லோரும் வந்து ஒரு அளவு சாதாரண வேலை தான் பார்க்குறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க. இப்போ இப்படியான ஒரு அனர்த்தம் வந்தால் அந்த கஷ்டம் வந்து யாருக்காண்டு கேள்வி பண்ணீங்கன்னா உங்களோட உங்களோட உங்களை உங்களை சார்ந்த மக்களுக்கு தான் பிரச்சனை. என்னதான் பெரிய இங்கே காசு உள்ளவங்க இருந்தாலும் அவங்க போயிடுவாங்க, அவங்க நாளைக்கு வேறு நாட்டுக்கு போயிடுவாங்க. வாட்டி இங்கே உழைக்க வந்தவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தைப்படுவாங்க. திரும்ப உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட சொல்கிற மாதிரி உங்களோட உங்களை சார்ந்தவங்க வந்து எடுத்து வேறு துபாய், சவுதி, ஓமனில் இருந்தாங்கன்னா வந்து கோல் எடுத்து பேசுங்க, எப்படி நிலைமை என்ன நடக்குதுன்ட்டு. திரும்ப நீங்கள் கேட்குற ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்து அவங்களை சந்தோஷப்படுத்தும். என்னை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்க எல்லாருக்கும் thanks so much. நான் சேஃபாக தான் இருந்தேன் அந்த டைம்லலாம் வந்து. எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மெட்ரோ ஃபுல்லாக தண்ணி வந்து கொஞ்சம் பேர் வந்து அதுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வந்துச்சு. அப்போ மெட்ரோலையும் வந்து எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, அவங்களோட ரன் பண்ணலை. திரும்ப Abu Dhabi to Dubai to Abu Dhabi bus service எல்லாம் வந்து என்னையோட ஸ்டார்ட் பண்ணுதான்னு நினைக்கிறேன். போகிறவங்க போயிட்டு வாங்க. கோயிலெல்லாம் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு போங்க. என்னடா அந்த என்னது அபுதாபியில் ஓப்பன் பண்ண கோ டெம்பிள் வந்து கொஞ்ச நாள் க்ளோஸாக இருந்துச்சு. திரும்ப அப்படி போகிறவங்க வந்து செக் பண்ணிவிட்டு போங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்துக்கு. ஏன்னா அந்த டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. நானும் கஷ்டப்பட்டு போக்குல பஸ்ஸில் போக்கல, வேலைக்கு போகல, இப்படி வீடியோ போட்டு போக போடணுமே, போட்டால் அப்படியும் நல்ல வியூவர்ஸ் வரும். பட் அந்த டைமில் போட்டிருந்தா, பட் நம்ம ஏற்கனவே ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கோம், நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம் அந்த டைமில். அப்போ அந்த அந்த டைமில் வீடியோ எடுக்க முடியலை. அதுதான் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போடலான்னு இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு மழை ஒரு அனர்த்தம், எந்த இயற்கை அனர்த்தமாக இருந்தாலும் சரி, என்னதான் காசு வச்சிருந்தாலும் சரி, என்னதான் பெரிய நாடாக இருந்தாலும் சரி, அது இயற்கைக்கு முன்னாடி வந்து அது இயற்கைக்கெல்லாம் அது தெரியாதுங்க. இப்போ நம்ம மழை வந்து இங்கே தான் பெய்யணும் மாட்டா, பேஞ்சா அது வந்து பிரச்சனை தான். இப்போ நம்ம இயற்கை கிட்ட ஒன்றும் போய் சொல்லல அது. அந்த வகையில் வந்து இந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம் வந்து துபாயில் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மா ஏப்ரல் டுவென் சிக்ஸ்டீனில் வந்து இந்த டேட்டில் வந்து ஒரு நாளில் வந்து துபாய் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. யூஏஇ டோட்டல் யூஏஇயில் வந்து பெ பெய்ந்த மழையில் வந்து ரெக்கார்டில் அமைச்சு இந்த செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் வந்து பெஞ்ச மழையில் வந்து இதுதான் வந்து ரொம்ப பெரிய மழைன்ற மாதிரி. இந்த வீடியோ என்னோட ரூம் வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். ஃபியூச்சரில் நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு அப்படி என்ன தான் இருக்கேன்ட்டு நெக்ஸ்ட்டு வார வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரிலேட்டிவ் யாராவது துபாயில், ஓமன், சவுதி, இந்த மத்திய கிழக்கு நாட்டில் இருந்தாங்கட்டா வந்து கோல் எடுத்து பேசுங்க. எப்படி நிலவரம், எப்படி எல்லாம் ஓகேவா, சாப்பாடெல்லாம் இல்லை சாப்பிட்டீங்களான்ட்டு எல்லாத்தையும் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எதுக்கும் வந்து நீங்கள் ஒரு வெளிநாட்டை பற்றிய ஒரு எண்ணம் இருந்தால் நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன்ற நம்பிக்கையோடு இருக்குது. திரும்ப இங்கே வந்து ட்ராவல் வீடியோஸை வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதையும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க.